அனைவருக்கும் வணக்கம். நான்காம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான கணித பயிற்சி புத்தகத்தில் உள்ள அலகு 5 நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். காலம் எண்ணிக்கைக்கேற்ப மாதத்தின் பெயரை எழுதுக. அதாவது இங்கே கொடுத்துருக்கிற கேண்டிலில் வந்து கவுண்ட் பண்ணி அது எந்த மாதம்னு எழுதணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஜனவரி, ஜூன், பிப்ரவரி, ஜூலை, மார்ச். அடுத்தது மாத நாள்காட்டியை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த கேலண்டரில் பாருங்கள், ஜனவரி மாதம் கொடுத்துருக்காங்க, 2024 இந்த வருஷம் தான். ஜனவரி மாதத்தில் உள்ள மொத்த நாள்களின் எண்ணிக்கையை தேர்ந்தெடு 31. கொடுக்கப்பட்டுள்ள நாள்காட்டியில் புதன்கிழமையில் வரும் தேதியை தேர்ந்தெடு 24. நான்காவது சனிக்கிழமை வரும் தேதி 27. ஜனவரி மாதத்தில் திங்கட்கிழமைகளில் எண்ணிக்கையை தேர்ந்தெடு 5. குடியரசு தினம் வரும் நாளை தேர்ந்தெடுத்து நாள்காட்டியில் நீல வண்ணமிடுக 26. அடுத்தது எழிலனின் மாத நாள்காட்டியை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. இதில் பாருங்கள், அறிவியல் கண்காட்சி என்னைக்கு, நூலகம், கல்வி வளர்ச்சி நாள், எழிலன் பிறந்தநாள் எல்லாமே கொடுத்துருக்காங்க. எழிலன் கல்வி வளர்ச்சி நாளன்று பேச்சு போட்டியில் கலந்து கொள்வதற்கும் அதற்காக நூலகம் சென்றதற்கும் இடைப்பட்ட நாள்களின் எண்ணிக்கை தேர்ந்தெடு 4. எழிலனின் பிறந்த நாள் வரும் வாரத்தை தேர்ந்தெடு 4வது வாரம். கல்வி வளர்ச்சி நாளுக்கும் அறிவியல் கண்காட்சிக்கும் இடைப்பட்ட நாள்களின் எண்ணிக்கை 3. அறிவியல் கண்காட்சிக்கும் எழிலனின் பிறந்த நாளுக்கும் இடைப்பட்ட நாள்களின் எண்ணிக்கை 4. எழிலனின் பிறந்த நாளுக்கும் ஜூலை 30க்கும் இடைப்பட்ட நாட்களின் எண்ணிக்கையை தேர்ந்தெடு 5. அடுத்தது மாத நாள்காட்டிகளை உற்றுநோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. விக்டர் பிறந்த மாதத்திற்கும் சுதந்திர தினம் கொண்டாடப்படும் மாதத்திற்கும் இடைப்பட்ட மாதங்கள் 5. அபிநயா பிறந்த நாளிற்கும் குழந்தைகள் தினத்திற்கும் இடைப்பட்ட நாட்கள் 5. சுதந்திர தினத்திற்கும் குழந்தைகள் தினத்திற்கும் இடைப்பட்ட மாதங்களின் எண்ணிக்கை 2. விக்டர் பிறந்த நாளுக்கும் ஆதன் பிறந்த நாளுக்கும் இடைப்பட்ட நாட்களின் எண்ணிக்கை 136. சுதந்திர தினத்திற்கும் அபிநயா பிறந்த தினத்திற்கும் இடைப்பட்ட மாதங்களின் பெயர்களை தேர்ந்தெடு செப்டம்பர், அக்டோபர். அடுத்தது பத்தியை படித்து அட்டவணை நிரப்புக. இங்கே பாருங்கள், இதை ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அது என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பொருள்களோட பெயர் கொடுத்துருக்காங்க, உற்பத்தி தேதி, அதோட எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ இடைப்பட்ட நாட்கள் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், 88 நாட்கள், ரெண்டாவது 241 நாட்கள், மூன்றாவது 302 நாட்கள், அடுத்தது 89 நாட்கள், அடுத்து 180 நாட்கள். நீங்கள் என்ன பண்ணணும்னா கேலண்டர் எடுத்து வச்சுக்கணும். இந்த வருஷ கேலண்டரும் இதுக்கு முன்னாடி உள்ள 2023 கேலண்டர் வச்சுக்கணும். வச்சுட்டு ஒவ்வொரு மாதத்துக்கும் எத்தனை நாள்னு கணக்கு பண்ணணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி 11வது மாதம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 11வது மாதத்தில் எத்தனை நாள் இருக்குது? 30 நாள் இருக்கும். அதில் 6 கழிச்சா 24 நாள். அதுக்கப்புறம் ஒரு December, January, February, March, April, May, June. ஜூலையில் இருக்கிற 5 நாள்னால் அதில் கழிச்சோம்னா மிச்சம் 4 நாள். எல்லாத்தையும் கூட்டும்போது 241 நாட்கள். அடுத்தது நாள்காட்டியில் 2 × 2 என்ற எண் அமைப்பினை கட்டமிட்டு எடுத்து எழுதுக. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டாக எடுத்து எழுதணும். இது பார்த்தீங்கன்னா 2 × 2 வரிசை நான் எடுத்து எழுதியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
அடுத்தது கொடுக்கப்பட்டுள்ள மாத நாட்காட்டியில் 2 × 2 எண் அமைப்பின் கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்கணும். எப்படி பார்த்தீங்கன்னா எப்படி கூட்டினாலும் ஒரே வேல்யூ வரும். இங்கே பாருங்கள், 4 12 கூட்டினா 16, 11 5 கூட்டினா 16. இங்கே பாருங்கள், 8 2 கூட்டினா 10, 9 1 கூட்டினா 10 தான். அதாவது இந்த 4 எடுத்து எழுதும்போது பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக நம்ம ஆட் பண்ணும்போது ஒரே வேல்யூ தான் வரும். அப்போ இதுக்கு 48, இதுக்கு 40, இது 28, 52, 10. அடுத்தது மாத நாள்காட்டியை பயன்படுத்தி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. டிசம்பர் 2024 கேலண்டர் கொடுத்துருக்காங்க. முதல் 3 வாரங்களில் ஞாயிறு, திங்கள், செவ்வாய் கிழமைகளில் வரும் 3 × 3 அமைப்பின் கூடுதல் 27. டிசம்பர் மாதத்தில் புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் உள்ள தேதிகளை உற்று நோக்கி ஏதேனும் ஒரு 3 × 3 அமைப்பு. 3 × 3 அமைப்பு வந்து நீங்கள் எப்படினாலும் எழுதிக்கலாம். வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் 2, 3 மற்றும் 4ஆம் வாரத்தில் உள்ள 3 × 3 அமைப்பை எடுத்து எழுதி கூடுதலை காண்க. ஒரு எக்ஸாம்பிளுக்காக எழுதியிருக்கேன், நீங்கள் இதே எழுதணும்னு கிடையாது, வேறு நீங்கள் எழுதலாம். கூடுதல் வந்து 60. முதல் 3 வாரங்களில் வரும் செவ்வாய், புதன், வியாழன் கிழமைகளில் வரும் 3 பெருக்கல் அமைப்பின் கூடுதல் வந்து 33. 3 × 3 என்ற எண்ண அமைப்பை போல் 4 × 4 என்ற எண்ண அமைப்பை உருவாக்கி அதன் கூட்டுத்தொகை ஒரே எண்ணாக வருகிறதா என்பதை கண்டறிக. அதாவது 3 × 3 போடும்போது ஒரே மாதிரி கூடுதல் வந்துச்சு இல்லையா? ஆனால் 4 × 4 போடும்போது ஒரே மாதிரி கூடுதல் வரலை. அப்போ என்ன எழுதணும்னா கூட்டுத்தொகை ஒரே எண்ணாக வரவில்லை. அடுத்து குறிப்பை பயன்படுத்தி நாள்காட்டியில் அமைப்பை கண்டுபிடித்து எழுதுக. அதாவது கூட்டுத்தொகை 10 வரும் அப்படின்னா நீங்கள் பிங்க் கலர் ஷேட் பண்ணணும், 20 வந்தால் இந்த ப்ளூ கலர் ஷேட் பண்ணணும், 36 வந்தால் க்ரீன் கலர், 50 வந்தால் ஆரஞ்சு கலர், 54 வந்தால் லைட் க்ரீன் கலர். நாள்காட்டி உற்று நோக்கி விடை எழுதுக. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கேலண்டர் கொடுத்துருக்காங்க, மே மந்த்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம எழுத போகிறோம். 8 இருக்குது, 16 இருக்குது, 9 இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்னா 15. அடுத்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட எண் பார்த்தீங்கன்னா 10, 15. பின்வரும் நோற்றில் 2 × 2 அமைப்பை அல்லாதே தேர்ந்தெடுக்கும் போது இந்த ஆப்ஷன். அடுத்தது நானே உருவாக்குவேன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மாதத்தை வந்து நீங்கள் எழுதிட்டு அதிலிருந்து 2 × 2 அமைப்புக்கு ஒரு எக்ஸாம்பிள், 3 × 3க்கு ஒரு எக்ஸாம்பிள் எழுதி கூட்டி போட்டுருங்க. அடுத்தது நானே செய்வேன். கல்வி வளர்ச்சி நாள் கொண்டாடப்படும் மாதம் ஜூலை. சரியானதை தேர்ந்தெடு. கூற்று 2 சரி. மார்ச் 15 முதல் மே 15 வரை நாட்களின் எண்ணிக்கை 60. 2020 லீப் வருடம் என்றால் அடுத்து வரும் லீப் ஆண்டு 2024. கோடை விடுமுறை விடப்படும் மாதத்தின் முதல் நாளுக்கும் அதற்கு அடுத்த மாதத்தின் முதல் நாளுக்கும் இடைப்பட்ட நாட்கள் 30. ஜூன் மாதத்தில் 2 முதல் 8 வரை உள்ள தேதிகளில் நடு எண் எது? 5. கூடுதல் 16 கிடைக்கும் 2 × 2 அமைப்பு குறிக்கப்பட்ட நாள்காட்டி இ ஆப்ஷன். இந்த நாள்காட்டில் பார்த்தீங்கன்னா 2 × 2 அமைப்போட கூடுதல் பார்த்தீங்கன்னா 12. இந்த நாள்காட்டில் பார்த்தீங்கன்னா 18 இருமடங்கை குறிக்கும் இணை தேதிகள் வந்து 17, 19. இதில் பார்த்தீங்கன்னா 3 × 3 என்ன பின் கூடுதல் பார்த்தீங்கன்னா 27.